ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்னோட ஹஸ்பண்ட் அபுதாபியில் இருக்கிற கிராண்ட் மாஸ்க்கு போயிருந்தாங்க. அதுக்கான வீடியோ எப்போவும் என்கிட்ட சென்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னால் சில பல ரீசன்ஸால் அதை போட முடியலை. இப்போ தான் டைம் கிடச்சிது. லேட்டாக போட்டதுக்கு ரொம்பவே சாரி. இந்த வீடியோ பாருங்கள். இந்த இடம் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு வீடியோவில் பார்க்கும்போதே இந்த இடம் அவ்வளோ பிடிச்சிருந்தது. நேரில் போய் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. நீங்கள் யாராச்சும் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை யாராச்சும் அபுதாபியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. என்னுடைய ஹஸ்பண்டும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கே போனாங்க. போயிட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களே பாருங்களேன், நம்ம பார்க்கும்போதே தெரியுது இல்லையா எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா இஃப்தார் விருந்து. இந்த விருந்தில் வந்து ஒரு 13,000 பேர்கிட்ட அன்னைக்கு சாப்பிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. 13,000 பேர் சாப்பிட்டாங்கன்னா அந்த இடம் எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இதுதான் வந்து அந்த இஃப்தார் விருந்தோட பாக்ஸ். இது உள்ள என்னென்ன இருக்குன்னு இனி பார்க்கலாம். ஒரு ஸ்பூன், ஒரு சிக்கன் பிரியாணி. இதில் வந்து ஒரு பீஸ் வச்சுருக்காங்களா இல்லை பாதி கோழி அப்படியே வச்சுருக்காங்களானே தெரில. ஒரு ஆப்பிள், ஒரு பனானா, அதுக்கப்புறம் டேட்ஸ் இருக்குது. அது கூடவே ஒரு சூப் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அது கூட சாலட் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. அது என்னன்னே எனக்கு தெரியலை. உங்களுக்கு இது என்னன்னு தெரியும்னா அப்படியே கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்டுருங்க, தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ வச்சுருக்காங்க. இது என்னன்னே எனக்கு தெரியலை. ஒரு வேளை மில்க் ஷேக்காக இருக்குமா தெரியலையே. அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you.